இல்ல, இப்பொழுது நம்முடைய விவசாயிகளான கோரிக்கையை கொடுத்தாங்கன்னா நாங்க அதை மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்டையும் கொடுத்துருவோம். நாங்களும் ஒரு ரெக்கார்டு வச்சுக்கிட்டு சம்பந்தப்பட்ட துறை செயலாளர்கள் அவர்களிடத்துல பேசி உடனடியாக இது குறித்து நம்முடைய குழுவும் கூட சம்பந்தப்பட்ட முதலமைச்சர், நம்ம அமைச்சர்களிடத்திலும் முதலமைச்சரிடத்திலும் இது குறித்து விரிவாக எடுத்துரைத்து அதற்கான நடவடிக்கைகளை நிச்சயமாக எடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த அளவில் மிகச் சிறப்பாக இந்த கூட்டத்திற்கு வருகை புரிந்துள்ள நம்முடைய அனைத்து சங்க பிரதிநிதிகளுக்கும் அதே போல விவசாயிகளுக்கும் வருகை தந்துள்ள அத்துணை பேர்களுக்கும் நம்முடைய இந்த ஏற்பாடுகளை மிக சிறப்பாக செய்திட்ட நம்முடைய வேளாண்மை துறை அதிகாரிகள் அத்தனை பேர்களுக்கும் மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் வருகை புரிந்துள்ள பத்திரிகையாளர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இறுதியாக நம்முடைய
தயாரிப்பது, அதே போல் ரெகுலேட்டட் மார்க்கெட்லேருந்து என்னென்ன நம்ம சலுகைகள் கொடுக்குறோம், விவசாயத்தினுடைய பல்வேறு பிரிவுகளில் என்ன கேட்பதற்காகவும் ஒரு சிறு கருத்தரங்கம் இங்கே மதிப்பீட்டு குழுவினுடைய சார்பில் தலைவர் என்கிற முறையில் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர், நம்முடைய அசம்பிளி செக்ரட்டரி இவங்க எல்லாத்துக்கும் சார்பில் என்னுடைய மனமார்ந்த நன்றியை விவசாயிகள் வந்திருக்கின்ற விவசாயிகளுக்கும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் அலுவலர்களுக்கும் காவல்துறை.
அதனைத் தொடர்ந்து களக்காடு வட்டாரம் திரு ராஜாராம் அவர்களுக்கு தேசிய தோட்டக்கலை.
இன்னும் நின்னா தான் தெரியும், இல்லைன்னா உங்கள் செல்லு தான் தெரியும்.
அதனைத் தொடர்ந்து நாங்குநேரி வட்டாரம் நம்பிராஜன் அவர்கள் 47 4,67,500 காசோலை வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து அம்பாசமுத்திரம் வட்டம் முருகன் அவர்களுக்கு படுகை அமைப்பதற்கான தாழ்பாய் வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ராதாபுரம் வட்டம் இசக்கியப்பன் அவர்களுக்கு, மனோன்மணி அவர்களுக்கு. அதனைத் தொடர்ந்து சேர்மாதேவி வட்டம் சுப்பையா அவர்களுக்கு வேளாண் இயந்திரமாக்கம் திட்டத்தின் கீழ்
அண்ணா நீங்கள் வந்துருங்க, நீங்கள் வந்துருங்க.
நாங்குநேரி வட்டத்தைச் சேர்ந்த
இங்க பாருங்க கேமரா.